ஹாய் மக்களே, வணக்கம். Welcome back to our channel. இது Pasumaiveedu organic garden and vlog. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டம் டூர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த வெயில் வந்து பயங்கரமாக அடிக்குதுங்க. நாற்பத்தி ரெண்டு டிகிரி மேலேயே வந்து போகுது, மண்டை காயுதுங்க. ஸோ செடிகளும் வந்து ரொம்ப பாவம். ஸோ அதனால் இந்த வெயில் காலத்தில் வந்து செடிகளை வந்து பசுமையாக வச்சுருக்கிறதுக்கு நான் நிறைய டிப்ஸ் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். சம்மர் கார்டன் டிப்ஸ்ன்ட்டு. இது நம்ம நெய் மிளகாய் செடி வெயிலில் ஓரளவு திணறி வராங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா மாதுளம் செடி, ஸோ பூ பூத்து கொஞ்சம் பிஞ்சு பிடிக்கிறாங்க. பட் இந்த அணில் தொல்லைங்க வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க, கடிச்சு கடிச்சு போட்டுருது. பட் என்ன பண்ண முடியும், அதுவாக வந்தால் தான் உண்டு. அதுக்கப்புறம் வாட்டர் ஆப்பிள் ஒரு இந்த வாட்டி ஒரு நாலு ஆப்பிள் காய்ச்சுதுங்க. அதுவும் வந்து அணில் வீட்டில் அதில் வந்து ஒரே ஒரு ஆப்பிள் தான் வந்து மிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து புது துளிர்கள் எடுக்குதுங்க. வாட்டர் ஆப்பிள் வந்து இந்த வெயில் சீசனில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சக்கை போடு போடுவாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க சீத்தாப்பழம் செடி. செடிகளும் வந்து நல்லா வந்து சூப்பராக வந்து வருதுங்க. இந்த வாட்டி வந்து நம்மளுக்கு பழங்களை வந்து கொடுத்துருக்கு. லாஸ்ட் வீடியோவில் நான் கொடுத்துருந்தேங்க பார்த்தீங்களா, பூ வைக்குதுங்க, ஆனால் விழுந்துருது. இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சுகள் பிடிச்சி அந்த பிஞ்சுகள் வந்து பழமாக வந்து நம்மளுக்கு வந்துட்டுருக்கு. மொத்தம் மூணு பழம் இருந்ததுங்க. பாருங்கள், நல்ல ஒரு சைஸாக வந்து வந்துட்டுருக்கு. பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ரொம்ப ஈஸி. நம்ம மாடி தோட்டத்தில் இது மாதிரியான பழ மரங்களை வந்து ஈஸியாகவே வளர்க்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கொய்யா, சீத்தா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட்டு, அதுக்கப்புறம் நெல்லிக்காய், வாட்டர் ஆப்பிள், இதெல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாகவே வளர்க்கலாங்க. பெரிய மெயின்டெனன்ஸே இல்லை. ஒரு பெரிய தொட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செடி மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வீட்டிலேயே வந்து தயாரிக்கிற உரம் நம்ம கொடுக்க போகிறோம், அவ்வளோதாங்க. மாடி தோட்டத்தை பொறுத்தவரையும் முடிஞ்ச அளவு நம்ம இயற்கையாகவே வந்து நம்ம வந்து மாடி தோட்டத்தை வந்து பராமரித்தோன்னா அதுலேருந்து வர காற்று வந்து பார்த்திங்கன்னா மாசுத்தன்மை இல்லாமல் வந்து நல்லா சுத்தமாக இருக்கும். ப்ளஸ் ஈவினிங் டைமில் நீங்கள் சேரெல்லாம் போட்டு உட்காந்திங்கன்னா அந்த அளவு சுத்தமான காற்று இருக்குங்க. நம்ம வில்லேஜுக்கு போனால் எப்படி நம்மளுக்கு காற்று இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம சப்போட்டா மரங்க, மாடியில் சப்போட்டா மரம் எவ்வளோ பிஞ்சுகள் வச்சிருக்கு பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா சில பிஞ்சுகள் வந்து வெடித்து கீழே விழுந்துருச்சு வெயில்னால. பேலன்ஸ் இருக்க பிஞ்சுகள் தான் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாயிட்டு வருது. ஸோ கூடிய சீக்கிரம் இதில் ஃபுல்லாக பழம் வந்ததுக்கப்புறம் வந்து அதை நான் ஹார்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஃபுல் வீடியோவே வந்து கொடுக்குறேங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஐம்பது லிட்டரு கேனில் தான் வச்சுருக்கேன், வேஸ்ட் can. So இது மாதிரி நீங்கள் வச்சாவே போதும், சூப்பராகவே வந்து செடி வந்து வளர்க்கலாம். இது இன்னொன்று ஒரு வகையான சப்போட்டாங்க. பட் இதில் வந்து இலைகள் தான் வந்து இன்னும் வருது, இன்னும் காய வைக்கல. அண்ட் வந்து நம்ம கத்திரி செடி கொத்து கொத்தாக பூ வச்சிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் அறுவடைலாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி விட்டேன் செடியை கம்ப்ளீட்டாக. நான் உங்களுக்கு லாஸ்ட் வீடியோலேயே வந்து காமிச்சிருப்பேன். ஸோ இப்போ திருப்பியும் வந்து புதுசாக வந்து அடியிலேருந்தே துளிர் எடுத்து ஃபுல்லாகவே வந்து பூ வச்சுருக்குங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பூச்செடின்னு தானே பார்க்குறீங்க? இல்லைங்க, இதுவும் பூச்செடி தான். அதுக்கு பின்னாடி இருக்க பார்த்தீங்களா, டன் இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க லெமன் செடி. எப்பயுமே வந்து சக்கப்போடு போடும். இது வந்து ஒரு நாலு வருஷத்து பழமையான செடிங்க. ரெகுலராகவே வந்து சம்மர் சீசனில் வந்து நம்மளுக்கு காய் கொடுக்கும். இந்த வாட்டி வந்து வெயில்னால கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்குங்க. ஸோ பட் இருந்தாலும் அதை தேத்தி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன். அண்ட் ஃபுல்லாக ரோஜா செடி சாகாமல் இருக்குங்க வெயிலை பொறுத்த வரையும். ஸோ திருப்பியும் மழைலாம் வந்ததுன்னா நல்லாவே வந்து துளிர்விட்டு வரும். அண்ட் மல்லி செடி வந்து சக்கப்போடு போடுதுங்க, சான்ஸே இல்லை. பூ வந்து தாறுமாறாக வந்து பூக்குது. அண்ட் வந்து மல்லி செடியில் வந்து பூக்களை ஜாஸ்தி பூக்க வைக்கிற டிப்ஸும் வந்து நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நீங்கள் பார்க்கலன்னா அந்த லிங்க்கை பார்த்து நீங்கள் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி வந்து செடிகள் வந்து அட்டகாசமாக வந்து பூக்குங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா டோகோ டொமேட்டோ, லைபீரியன் தக்காளின்னு சொல்லுவோம், மினி வெரைட்டி. ஸோ எல்லாமே வந்து காய்ச்சி தள்ளிருச்சுங்க. ஸோ சரி வெயில் சீசன் முடிஞ்சோடனே இதெல்லாம் எடுத்துகிட்டு வேறு செடி வைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து பாருங்கள் மல்லி செடி எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள். ஒரே ஒரு செடி தாங்க, ஒரு சின்ன க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் க்ரோ பேக்கில் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது மொட்டுக்கள் மேலேயே வந்து வச்சிட்ருக்குங்க. அண்ட் இவ்வளோ மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து அந்த ரெண்டு இயற்கை உரம் தான். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன், மறக்காமல் வந்து நீங்கள் வந்து அந்த லிங்க்கில் வந்து தேடி மல்லி செடியில் எப்படி ஜாஸ்தி பூ பூக்க வைக்கிறதுன்ட்டு நான் டிப்ஸ் கொடுத்துருப்பேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா செடிகளுமே வந்து பசுமையாக இருக்குங்க. இதுக்கு முக்கியம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் உரம் தாங்க. வாழைப்பழ தோல் கரைசல், அதுக்கப்புறம் வந்து காய்ந்த வாழைப்பழ தோலை வந்து பவுடராக்கி செடி கொடுக்கறது. பிஞ்சு வெள்ளரி செடிங்க இந்த வாட்டி அட்டகாசமாக வந்து நிறையவே காய்ச்சி தள்ளிருச்சு. காஞ்சிரோன்னு பார்த்தா நான் காய மாட்டேன், திருப்பியும் வந்து நான் வந்துட்டே தான் இருப்பேன், உங்களுக்கு காய்களை கொடுத்துட்டே தான் இருப்பேன்ற மாதிரி பிஞ்சு வெள்ளரி வந்து நம்மளுக்கு கொடுத்துட்ருக்குங்க. ஸோ பார்க்க சூப்பராக இருக்குங்க பாருங்கள். இப்படி தான் வந்து இதில் வந்து பிஞ்சுகள் உருவாகும், பூ வரும். பூவிலேருந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி பிஞ்சுகள் பிடிக்கும். ஃபீமேல் ஃப்ளாஸில் இருந்து மட்டும்தாங்க வரும் இது மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நெல்லிக்காய் மரம் நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருக்கிறது. ஸோ லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் சீசன் கொஞ்சோண்டு கொடுத்ததுங்க நெல்லிக்காய். இந்த வாட்டி வந்து செடிகள் நல்லா வளர்ந்துருக்கு. அண்ட் வந்து இந்த வாட்டி வரும்னு நான் எதிர்பார்க்குறேன், பார்ப்போங்க. அண்டு வந்து அத்திப்பழம் செடி, இது செடின்னு சொல்ல முடியாதுங்க, மரம் தான். இதுவும் வந்து நான் ஒரு ஃபிஃப்டி லிட்டர்ஸ் கேனில் தான் வச்சுருக்கேன். சக்கப்போடு போடுது. எவ்வளோ பழங்கள் இருக்குது பாருங்கள், உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே இருக்குது. நீங்கள் எல்லாம் யோசிக்கலாம் மாடி தோட்டத்தில் இப்படிலாம் வளர்க்க முடியுமான்ட்டு. கண்டிப்பாக உங்களாலேயே முடியுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சளவு ஆர்கானிக்காகவே வந்து செடிகளை வந்து வளங்க. ஏன்னா நம்ம அதை சாப்பிட்றதுனால கெமிக்கல்ஸ்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க கிர்னி பழங்க. மூணு பழம் இருந்ததுங்க. அதில் ஒரு பழம் வந்து அறுவடை பண்ணோம், நல்ல ஒரு சுவைங்க. ஒரு பழம் காணவே காணோங்க, எங்கே போச்சுன்னே தெரில. இன்னொன்று ஒரு அடுத்த காய் வந்து பிஞ்சு பிடிச்சி பெருசாயிட்டே வராங்க. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா திராட்சை கொடிங்க. ஸோ லாஸ்ட்டு சீசனில் வந்து கொஞ்சோண்டு கொடுத்தது, நான் உங்களுக்கு ஆல்ரெடி அப்டேட் போட்டிருப்பேன். இந்த வாட்டி ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டேன். கவாத்து பண்ணோடனே நல்லா வந்து வருதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முல்லை செடிங்க. இதுவும் வந்து சூப்பராகவே வந்து டெய்லியுமே பூக்குங்க. என் வீட்டில் கிட்டத்தட்ட மல்லி முல்லை டெய்லியுமே பூக்கும், இருந்துகிட்டே இருக்குங்க. அண்டு கொய்யா செடி, கொய்யா செடியும் வந்து நிறைய பிஞ்சுகள் வச்சுருக்கேன் இந்த வாட்டி. அண்ட் வந்து ட்ராகன் ஃப்ரூட், இந்த வாட்டி என் ட்ராகன் ஃப்ரூட்டில் என்ன ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா கீழே கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அழுகல பாட்டை வந்து கண்டுபிடிச்சி அதை எடுத்து வேற சீவி திருப்பியும் வச்சுருக்கேன். பார்ப்போங்க, கடவுள் புண்ணியத்தில் அந்த செடி வந்து பொழைச்சிக்கணும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது இதுவும் வந்து ஒரு வகையான மல்லி செடி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி செடி, ஒரு நாலஞ்சு வெரைட்டி செம்பருத்தி செடிங்க. ஃபுல்லாகவே வந்து பூத்துருச்சு. பூத்து முடிச்சுட்டு திருப்பியும் வந்து ட்ரிம் பண்ணி விட்டுருக்கோம். புது துளிர்கள் வந்து எடுத்திருக்குங்க. டெய்லியுமே வந்து இதில் வெயில் சீசன் பொறுத்த வரையும் செம்பருத்தி செடிலாம் வந்து ஜாஸ்தி பூக்குங்க. நம்ம கடைக்கு போய் பூ வாங்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம மாடி தோட்டத்தில் இது மாதிரி பூச்செடிகள் வளர்க்கும் போது மகரந்த சேர்க்கைக்கும் வந்து நிறைய தேனீகள், அதுக்கப்புறம் வந்து பொன் வண்டு இதெல்லாம் நம்ம மாடி தோட்டத்தை தேடி வரும். ஸோ அதனால் மகரந்த சேர்க்கையை வந்து அது ரொம்ப ஒரு முக்கிய பங்கை வகிக்குதுங்க. இதுதான் என் மாடி தோட்டத்தோட மேலே இருந்து எடுத்த வியூ. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பச்சை பசுமையாக இருக்குது. ஸோ ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குங்க என் மாடி தோட்டத்தை பொறுத்த வரையும். அதுவும் காலையிலலாம் வந்துட்டிங்கன்னா அந்த குருவி சத்தம் இருக்கும் பாருங்கள், கீச் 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 கீச்சு நிறைய குருவி நம்ம மாடி தோட்டத்தை தேடி வரும். என்னது உங்கள் வீட்லேயும் மாடியில் இடம் இருக்கா? மறக்காமல் வந்து மாடி தோட்டத்தை வந்து செட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி. மு முடிஞ்ச அளவு குட்டி குட்டி செடியாகவே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வளங்க. ஸோ அதுலேருந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து கற்றுப்பீங்க. மாடி தோட்டத்தில் வந்து எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இது மாதிரி செடிகள் வந்து ஆரோக்கியமாக வளர்க்கலாம், எப்படி இயற்கை மாடி தோட்டம் விவசாயம் பண்ணலாம்னு சொல்லி ஒரு சிறந்த உதாரணம் தான் என் வீட்டு மாடி தோட்டம். அதனால் மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் மாடி தோட்டம் வச்சில்லைன்னா கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுவும் வந்து இயற்கை முறையில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லா செடிகளும் வந்து நல்லா சூப்பராக வளரும். அண்ட் வந்து எல்லாருக்கும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கட்டுங்க. நன்றி.